கிறிஸ்தவ வாசங்களை எழுதி வைத்த உடனே கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம். அல்லது கையிலே வேதத்தை ஏந்தி கொண்டு செல்லும் போது அந்த மனுஷனை பார்த்து அல்லது அந்த மனுஷியை பார்த்து கிறிஸ்தவன் என்று சொல்லலாம். ஆனால் கிறிஸ்தவம் என்று சொல்வதை காட்டிலும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விரும்புகிற ஒன்று உண்டு. அதுதான் கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற ஒன்று என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே நாம் கிறிஸ்தவர்களாய் வாழ்வதை காட்டிலும் கிறிஸ்துவுக்குள் வாழுகிற வாழ்க்கைதான் முக்கியம் என்பதை இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு பேச போகிறார். தேவ பிள்ளைகளே, ஒரு மனிதன் கிறிஸ்துவுக்குள் வருவதற்காய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி ஒரு மனிதனை தேடி வருகிறார், எப்படி ஒரு மனிதனை ரட்சிக்கிறார் என்பதை தான் இன்றைய செய்தியின் மூலமாய் கர்த்தர் நம்மோடு இடைபட இருக்கிறார். விசேஷமாக இந்த நாளிலும் நாம் தியானிப்பதற்காய் எடுத்துக்கொண்ட வேத பகுதி மார்க் எழுதின சுவிசேஷம் 12வது அதிகாரம் அதனுடைய 1வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். மார்க் எழுதின சுவிசேஷம் 12வது அதிகாரம் அதனுடைய 1வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
பின்பு அவர் உவமைகளாய் அவர்களுக்கு சொல்ல தொடங்கினதாவது.
பின்பு அவர் உவமைகளாய் அவர்களுக்கு சொல்ல தொடங்கினதாவது, ஒரு மனுஷன்
ஒரு மனுஷன் ஒரு திராட்சை தோட்டத்தை உண்டாக்கி,
ஒரு திராட்சை தோட்டத்தை உண்டாக்கி,
அதை சுற்றிலும் வேலியடைத்து,
அதை சுற்றிலும் வேலியடைத்து,
ரசத்தொட்டியை உண்டு பண்ணி,
ரச தொட்டியை உண்டு பண்ணி, கோபுரத்தையும் கட்டி,
கோபுரத்தையும் கட்டி, தோட்டக்காரருக்கு அதை குத்தகையாக விட்டு,
தோட்டக்காரருக்கு அதை குத்தகையாக விட்டு
புற தேசத்திற்கு போயிருந்தான்.
புற தேசத்திற்கு போயிருந்தான். இந்த உவமையை மையமாக வைத்துதான் எப்படி ஒரு கிறிஸ்தவுக்குள் வாழுகிற வாழ்க்கை வாழ்வதற்காய் மனிதனை என் இயேசு தேடி வருகிறார் என்பதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த பகுதியை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, பின்பு அவர் உவமைகளாய் அவர்களுக்கு சொல்ல தொடங்கினதாவது, ஒரு மனுஷன் திராட்சை தோட்டத்தை உண்டாக்கி, திராட்சை தோட்டத்தை உண்டாக்கி என்று சொல்லும் போது இந்த உலகத்திலே தோட்டம் என்கிற வார்த்தையை குறிக்கும் போது அது ஒரு சபையை குறிக்கிறது. தோட்டம் என்பது அது ஒரு சபை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சில வேளைகளிலே அது ஒரு கத்தோலிக்க சபையாக இருக்கலாம், அல்லது ஒரு தென்னிந்திய திருச்சபையாக இருக்கலாம், அல்லது ஒரு லுத்தர் மிஷன் திருச்சபையாக இருக்கலாம், அல்லது ஒரு ஆவிக்குரிய ஒரு சபையாக இருக்கலாம். எப்படிப்பட்ட சபைகளாக இருந்தாலும் அந்த சபை என்பது ஒரு தோட்டம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, அந்த வசனம் சொல்லுகிறது, அதை சுற்றிலும் வேலியடைத்து. பாருங்கள், அங்க என்ன நடக்கிறது என்று சொன்னால், அந்த சுற்றி வேலியடைத்து ரச தொட்டியையும் உண்டு பண்ணி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரச தொட்டி என்று சொல்லும் போது அங்கே அந்த தோட்டத்திலே கொடுக்கப்பட்ட விசுவாசிகளாகிய நம்மை, அந்த தோட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற கிறிஸ்தவர்களாகிய நம்மை என்ன செய்வது என்று சொன்னால், நம்மை பக்குவப்படுத்துவதற்காக. எப்படி ஒரு பழத்தை ரசமாக மாற்றுவதற்கு, அதை ஒரு ஜூஸாக மாற்றுவதற்கு எப்படிப்பட்ட வழிகளை செய்கிறோமோ அதை போல் அந்த ரச தொட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறபடி சபைக்குள்ளே நம்மை என்ன செய்கிறார் என்று சொன்னால் நம்மை மாற்றுவதற்காக ரச தொட்டியாக நம்மை வைத்திருக்கிறார். அதுவும் இல்லாமல் அந்த வேத பகுதி சொல்லுகிறது, அதை தோட்டக்காரர்களிடத்திலே குத்தகைக்கு விட்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தோட்டக்காரர்கள் என்று சொல்லும் போது இங்கே தோட்டத்துக்குள் இருக்கிற, சபைக்குள்ளே இருக்கிற இந்த விசுவாசிகளை நடத்துகிற தேவனுடைய தாசர்களை குறிக்கும். தேவனுடைய தாசர்களை எதற்காக தேவன் சபையிலே வைக்கிறார் என்று சொன்னால், இந்த கொடுக்கப்பட்டிருக்கிற விசுவாசிகளாகிய கொடுக்கப்பட்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை அவர்களை நடத்துவதற்காக இங்கே தோட்டக்காரர்களை கர்த்தர் அங்கே உண்டு பண்ணுகிறார். தோட்டக்காரர்கள் என்று சொல்லும் போது சில வேளைகளே நம்முடைய தேசத்திலே ஊழியம் செய்கிற அது போதகர்களை குறிக்கும், அல்லது திருச்சபைகளை நடத்துகிற ஃபாதர்ஸை குறிக்கும், அல்லது திருச்சபைகளை நாம் வழக்கத்தின்படி சொல்லுகிற பாஸ்டர் என்று சொல்ல முடியும், உபதேசியார் என்று சொல்ல முடியும். இப்படி திருச்சபையை தோட்டமாகிய அந்த திருச்சபையை நடத்துகிறவர்களை தான் தோட்டக்காரர்கள் என்று இங்கே வேதம் சொல்லுகிறது. அதுவும் இல்லாமல் இந்த பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அதை குத்தகைக்காக, பாருங்கள், அந்த தோட்டக்காரருக்கு அதை குத்தகையாக விட்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் தோட்டத்திலே நாட்டப்பட்டிருக்கிற விசுவாசிகளை, தோட்டத்திலே நாட்டப்பட்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை இந்த போதகர்களுடைய கரத்திலே அல்லது இந்த ஊழியக்காரருடைய கரத்திலே அந்த ரச தொட்டிகளை வைத்து அதை பராமரிப்பதற்காக இவர்கள் எப்படிப்பட்டவர்கள், இவர்கள் தேவனுக்கு பயப்படுகிறவர்களா அல்லது தேவனுக்கு பயப்படாதவர்களா என்பதை அறிந்து அதை செயல்படுத்துவதற்காக அங்கு என்ன நடக்கிறது என்று சொன்னால், அந்த குத்தகைக்காக அதை பார்த்துக் கொள்ளும்படியாக தேவனுடைய தாசர்களை கர்த்தர் சபையிலே வைக்கிறார்.